இந்த வீடியோவில் நாம மாசி மக திருவிழாவை முன்னிட்டு சென்னை மண்ணடி அருகில் உள்ள பவளக்கார தெருவில் அமைந்துள்ள nagarathar சத்திரத்தில் குடிகொண்டிருக்கும் முருகப்பெருமான் தேரில் திருவெற்றியூர் சத்திரத்துக்கு எழுந்தருள்வதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். மேலும் மாசி மக திருவிழா முடிந்த பின்பு மறுபடியும் முருகப்பெருமான் மண்ணடி பவளக்கார தெருவில் அமைந்துள்ள சத்திரத்திற்கு திரும்பும் வைபவமும் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். மண்ணடி பவளக்கார தெரு முருகன் தேரில் எழுந்தருள்வதை காண மக்கள் கூட்டம் அலைமோதியது. இரண்டு விநாயகர்கள் சிறிய தேரிலும் இரண்டு முருகப்பெருமான்கள் பெரிய தேரிலும் புறப்பட்டு மறுபடியும் இங்கு திரும்பி வருகின்றனர்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக்கிறேன். நான் தேவகோட்டையைச் சேர்ந்த வெங்கடாச்சலம் பேசுகிறேன். மண்ணடி பவளக்காரத்திலிருந்து பழைய தண்டாயுதபாணி மற்றும் புது தண்டாயுதபாணி ஆகிய இரு முருகன்களும் இங்கு மாசி மக திருவிழாவை காண்பதற்காக இந்த திருவிழாவிலே மாசி மக பிரம்மோற்சவத்திலே சுந்தரருக்கும் சங்கிலி நாச்சியாருக்கும் திருமணம் நடந்தது. அந்த திருமணத்தை பார்ப்பதற்காக அங்கிருந்து முருகன் இங்கு திருவொற்றியூருக்கு எழுந்தருளுகிறார். இது கடந்த 200 வருடங்களுக்கு மேலாக நடந்து வருகிறது. எங்கள் சத்திரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்களுக்கு 5000 பேருக்கு மதியமும் இரவும் உணவு வழங்குகிறோம். வணக்கம், அனைவருக்கும் நன்றி.
முழு வீடியோ நம்ம லேண்ட்மார்க் சேனல்ல இருக்கு. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன். கண்டிப்பா பாருங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.